ஒரு திருமண வரவேற்பில் மணமக்களுக்கு அன்பளிப்பும் அது கூட ஒரு கடிதமும் வந்தது. அந்த அன்பளிப்புல அந்த ஊரில் சிறந்த திரையரங்குல புதிய படத்துக்கான ரெண்டு டிக்கெட்டு வச்சிருந்தாங்க. மேலும் அந்த கடிதத்துல இதை அனுப்புனவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு குறிப்பும் இருந்தது. தம்பதிகள் ரெண்டு பேரும் எவ்வளவோ சிந்திச்சு பார்க்கறாங்க. அவங்களால அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் இலவசமா வந்த டிக்கெட்டை விடவும் மனசில்ல. ரெண்டு பேரும் அந்த டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு குறிப்பிட்ட நாள்ல அந்த படத்தை பார்க்க போறாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வீட்டை திறந்தவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா வீட்டில் இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. அது கூடவே இன்னொரு கடிதமும் இருந்தது. அதுல என்ன படம் சூப்பரா அப்படின்னு எழுதியிருந்தது. இப்போ அவங்களோட தேடலுக்கு பதிலும் கிடைச்சது. அடப்பாவி, களவாணி பயலா அவன் அப்படின்னு. இந்த கதையில வர நீதி என்னன்னா, இலவசம் அப்படின்னு யாரு கொடுத்தாலும் அது கொள்ளை அடிக்கிறதுக்காக தான். உலகில் இலவசம் என்று எதுவுமே இல்லை.